ஆனா அசத்தலான பயன் இருக்கு. என்னன்னு தானே பாக்குறீங்க? பூசணிக்காய் விதை தாங்க. ஆமாங்க, நம்ம டெய்லி சமையல் பண்ணிட்டு இதெல்லாம் தேவையான குப்பையில போடுற அதே விதை தாங்க. அந்த சின்ன விதைக்குள்ள உடம்புக்கு தேவையான நிறைய சக்தி இருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பூசணிக்காய் விதை என்ன, என்னென்ன நன்மைகள், ஆண்களுக்கு என்ன பயன், பெண்களுக்கு என்ன பயன், எப்படி சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும், யார் சாப்பிடக்கூடாது, ஏ டு இசட் சிம்பிளா பார்க்கலாமா? இந்த வீடியோ முடிஞ்சோடனே இதுக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பூசணிக்காய் விதை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதாங்க. பூசணிக்காய் கூட்டு, பொரியல், குழம்பு, சாம்பார் இதெல்லாம் பண்ணும்போது விதையை தனியா எடுத்து நம்ம தூக்கி போட்டுறோம் வேணான்னு. ஆனா உண்மையிலே அந்த விதை உடம்புக்கு மருந்து மாதிரிங்க. வெளிநாட்டுல இதை சூப்பர் விதைன்னு கூட சொல்றாங்க. ஏன்னா இந்த விதையில புரதம், நல்ல கொழுப்பு, சிங்க், மெக்னீசியம், இரும்பு சத்து, நார் சத்து இவ்வளவும் இருக்குங்க. ஒரு கைப்பிடி பூசணிக்காய் விதை சாப்பிட்டா உடம்புக்கு என்னென்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாமா? தசை வளர்க்க புரதம்ங்க, மன அழுத்தம் குறைக்க மெக்னீசியம், நோய் எதிர்ப்பு சக்திக்கு சிங்க், ரத்தம் அதிகரிக்க அயன், இதயத்துக்கு நல்ல கொழுப்புங்க. சுருக்கமா சொன்னா மாத்திரை இல்லாம சத்து கிடைக்கிற ஒரே வழின்னு கூட இந்த பூசணிக்காய் விதையை சொல்லலாங்க. இந்த விதை தொடர்ந்து சாப்பிட்டா இதயத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. கெட்ட கொழுப்பு குறையும், ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுல இருக்கும், மாரடைப்பு கூட குறையுதுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்குன்னு பார்த்தா சர்க்கரை இருக்கவங்க பயம் இல்லாம இந்த விதையை சாப்பிடலாங்க. திடீர்னு சர்க்கரை ஏறாது, வயிறு சீக்கிரம் நிறையும், இனிப்பு சாப்பிடுற ஆசை கூட குறையுங்க. மன அழுத்தம், தூக்கமின்மைக்கு பார்த்தா நைட்டு தூக்கம் வரல, மனசு எப்போதும் பதட்டமா இருக்கு இப்படின்னு சொல்றவங்க பூசணிக்காய் விதையை சாப்பிட்டு பாருங்க. இதுல இருக்க சத்து மனதை அமைதியா வைக்கும், நல்ல தூக்கம் வருங்க. இந்த விதை தொடர்ந்து சாப்பிடறதுனால பெண்களுக்கு ஹார்மோன் சமநிலை, பீரியட்ஸ் நேர பலவீனம் குறையுதுங்க. முடி உதிர்தல் கூட குறையுது, தோல் வந்து மினுமினுப்பா இருக்கு. பிசிஓஎஸ் பிரச்சனை உள்ள பெண்களுக்கு இது ரொம்பவே உதவி செய்யுதுங்க. ஆண்களுக்கு இந்த விதை பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியங்க. அவங்களுக்கு ஆண்மை சக்திக்கு நல்லதுங்க. விந்தணு எண்ணிக்கை அதிகரிக்குது, புரோஸ்டேட் பிரச்சனை வராம பாதுகாக்குதுங்க. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்க ஆண்கள் கண்டிப்பா இதை சாப்பிடுறது ரொம்பவே நல்லதுங்க. அடிக்கடி சளி, இருமல், காய்ச்சல் வருதா? அப்ப இந்த பூசணிக்காய் விதையை சாப்பிடுங்க. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். உடல் எடை குறையணும்னு நினைக்கிறீங்களா? இதை கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு நிறையிற மாதிரி இருக்குங்க. நடு நடுவில் நம்ம இடைப்பட்ட நேரத்துல சாப்பிடுற பழக்கம் கூட குறையுங்க. ஸ்கின் அண்ட் ஹேருக்கு பாத்தீங்கன்னா இந்த எண்ணெய் வந்து ரொம்பவே சூப்பரா முடி வளர்ச்சிக்கு, பொடுகு குறையறதுக்கு, முடி அடர்த்தியா வளர்றதுக்கு, தோல் சுத்தமா இருக்கிறதுக்கு இந்த பூசணிக்காய் விதை உதவி செய்துங்க. அடுத்து இந்த பூசணிக்காய் விதையை எப்படி சாப்பிடலாம்னு பார்க்கலாமா? வறுத்து சாப்பிடலாங்க. எண்ணெய் இல்லாம உப்பு இல்லாம லேசா வறுத்து சாப்பிடலாம். ஊற வச்சு சாப்பிடலாங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் தண்ணியில ஊற வச்சுட்டு காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடலாங்க. அடுத்து பொடி பண்ணி கூட சாப்பிடலாங்க. மிக்சியில பொடி பண்ணி பால், தயிர், கஞ்சி, சப்பாத்தி மாவுல கலந்து கூட இதை சாப்பிடலாங்க. அடுத்து எவ்வளவு சாப்பிடணும்னு பார்க்கலாங்க. அதிகமா சாப்பிட்டா நல்லது இல்லைங்க. பெரியவர்கள் தினமும் ஒண்ணுல இருந்து ரெண்டு ஸ்பூனும், குழந்தைகள் ஒரு சிறிய ஸ்பூனும், கர்ப்பிணி பெண்கள் டாக்டர் ஆலோசனைப்படி சாப்பிடுறது ரொம்பவே நல்லதுங்க. யார் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தா சிலருக்கு அலர்ஜி, சிறுநீரகங்கள் பிரச்சனை, அளவுக்கு மீறி சாப்பிட்டா வயிறு உப்புசம், வாயு இதெல்லாம் இருக்கவங்க அளவோட சாப்பிடுறது ரொம்பவே நல்லதுங்க. வாங்கும் போது என்னென்ன கவனிக்கணும்னு பாத்தீங்கன்னா உப்பு சேர்க்காம வாங்கணும், சுத்தமானதா வாங்கணும், காற்று புகாத டப்பால வச்சு நீண்ட நாள் ஃப்ரிட்ஜில் வச்சா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த பூசணி விதையோட ஏ டு இசட் நன்மைகள் என்ன நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோங்க. இனிமேல் இந்த விதையை நம்ம யாரும் குப்பையில போட வேண்டிய அவசியமே இல்லை. உடலுக்கு அது அவ்வளவு நன்மைகளை தருதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது பதிவு தேவைப்பட்டா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் வந்து அந்த வீடியோ எடுத்து போட ட்ரை பண்றேங்க. மிக்க நன்றி.